பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் பாடத்தில் ஒரு மதிப்பெண் வினாவிடைகளை பார்க்க போகிறோம். முதலாவதாக ஒன்றாவது இயலுக்கான ஒரு மதிப்பெண் வினா விடைகள் இதோ. வினாயன் ஒன்று, தன்னேர் இல்லாத தமிழ் எனும் தலைப்பில் அமைந்த ஓங்கலிடை வந்து என தொடங்கும் பாடலில் அமைந்துள்ள அணி வகை எது? விடை பொருள் வேற்றுமை அணி. வினாயன் இரண்டு, காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? விடை தண்டியலங்காரம். வினாயன் மூன்று, தண்டியலங்கார ஆசிரியர் தண்டியின் காலம் எது? விடை கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. வினாயன் நான்கு, தண்டியலங்காரம் எத்தனை பெரும் பிரிவுகளை உடையது? விடை மூன்று. வினாயன் ஐந்து, அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் யாவை? விடை தண்டியலங்காரம், மாறனலங்காரம், குவலயானந்தம். வினாயன் ஆறு, மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய முதல் நூல் எது? விடை கிறிஸ்தவமும் தமிழும். வினாயன் ஏழு, சங்க காலத்திற்கு பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தை ஆட்சி புரிந்த மன்னர்கள் யார்? விடை களப்பிரர்கள். வினாயன் எட்டு, யாருடைய ஆட்சி காலம் தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என அழைக்கப்பட்டது? விடை களப்பிரர் காலம். வினாயன் ஒன்பது, கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் எது? விடை தமிழர் வளர்த்த அழகு கலைகள். வினாயன் பத்து, மறைந்து போன தமிழ் நூல்களாக மயிலை சீனி வெங்கடசாமி குறிப்பிடும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை முன்னூற்றி முப்பத்தி மூன்று. வினாயன் பதினொன்று, மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சுரை தும்பி என்னும் தொகுப்பாக வெளிவந்த இதழ் எது? விடை செந்தமிழ் செல்வி. வினாயன் பனிரெண்டு, மகேந்திரவர்மன் இயற்றிய நாடக நூல் எது? விடை மத்த விலாசம். வினாயன் பதிமூன்று, மயிலை சீனி வெங்கடசாமிக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற விருதினை அளித்த பல்கலைக்கழகம் எது? மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். வினாயன் பதினான்கு, பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் யானை சின்னத்தை கொண்டிருந்தான் என்ற செய்தியை புலப்படுத்தும் நூல் எது? அகநானூறு. வினாயெண் பதினைந்து. மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயங்கள் என்ன? விடை அடி எதுகை சீர் மோனை. மாணவர்களே, இதன் தொடர்ச்சியை நாம் பகுதி இரண்டில் காணலாம். நன்றி, வணக்கம்.